போகி பண்டிகை இரவு குமரன் பழைய பொருட்களை எல்லாம் எரித்து போகி கொண்டாடி கொண்டிருந்தான். மார்கழி மாத பனியும் புகை மூட்டமும் ஒன்றோடு ஒன்று கலந்து தெருவே புகை மூட்டமாக காணப்பட்டது. எதிரே வருபவர்கள் கூட தெரியாத அளவிற்கு புகை மூட்டம். புகை மூட்டத்திற்கு இடையே ஆட்டோவில் வந்து இறங்கினார் குமரனின் மாமா. மாமா வந்த மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து மாமாவிடம் ஓடினான். கையில் 2 பை நிறைய தின்பண்டங்களும் விளையாட்டுப் பொருட்கள் எல்லாம் வாங்கி வந்திருந்தார். 2 பையையும் வாங்கி அதில் உள்ள பொருட்களை எல்லாம் வீடு முழுவதும் பரப்பி வைத்திருந்தான். ஆனால் மாமா அவன் கேட்ட 1000 ரூபாய் சட்டை வாங்கி வரவில்லை. மாமா, நான் கேட்ட 1000 ரூபாய் சட்டை எங்கே என்று குமரன் மாமாவிடம் கேட்டான். மாமா, நீங்கள் எனக்கு வாங்கி வந்த எதுவும் வேண்டாம், எனக்கு 1000 ரூபாய் சட்டை தான் வேணும் என்று மண்ணில் புரண்டு அழுதான். குமரா, நான் உனக்கு இன்று இரவு வாங்கி தருகிறேன், நீ காலையில் உடுத்தி கொள்ளலாம் என்றார். கண்டிப்பாக வாங்கி தருகிறேன் என்றார். சிறிது நேரத்தில் மாமாவின் மடியிலே தூங்கிவிட்டான் குமரன். காலையில் எழுந்தவுடன் முதலில் மாமாவிடம் ஓடினான். மாமா, மாமா, 1000 ரூபாய் சட்டை வாங்கிட்டு வந்தீங்களா என்றான். அதோ அந்த மேஜையில் இருக்கு, எடுத்துக்கோ என்றார். குமரனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அவசர அவசரமாக பிரித்து சட்டை விலையை பார்த்தான். 1000 என்று இருந்தது. குமரா, போய் குளிச்சுட்டு வந்து சட்டையை போட்டுக்க என்று குமரன் அம்மா கூறினார். குளித்து விட்டு வந்து உடையை உடுத்தி கொண்டு மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். நண்பர்களிடம் எங்கள் மாமா 1000 ரூபாய்க்கு சட்டை வாங்கி கொடுத்தாங்க என்று ஊர் முழுவதும் தம்பட்டம் அடித்தான். சில வருடங்கள் கழித்து குமரனின் பிறந்த நாளுக்கு அம்மா ஊருக்கு பக்கத்தில் உள்ள நகரத்திற்கு சென்றான். அங்கே ஒரு துணிக்கடையில் மாமா வாங்கி கொடுத்த சட்டை போல் ஒரு பொம்மை உடுத்திருந்தது. குமரன் பொம்மை அருகில் சென்று சட்டையை பார்த்தான். விலையை பார்த்தான். 500 என்று இருந்தது. கண்கள் கலங்கியது. அழுகை தொண்டையை அடைத்தது. மாமா எப்போதும் உண்மைதான் பேசுவார், பொய் பேச மாட்டார் என்று நினைத்த குமரனுக்கு மாமா பொய் சொன்னது வருத்தத்தை அளித்தது. குமரனும் அவனது அம்மாவும் வீடு திரும்பினார். அன்று குமரனை பார்க்க மாமா வந்திருந்தார். குமரன் மாமாவை பார்த்து ஓடிப்போய் கட்டி அணைக்கவில்லை, பேசவும் இல்லை. குமரனின் பக்கத்தில் அமர்ந்தார். குமரா, மாமா மேல என்ன கோபம், பேச மாட்ற என்று கேட்டார். மாமாவின் கையை தட்டிவிட்டான். மாமா, நீங்கள் என் கூட பேசாதீங்க, என்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க என்றான். நான் அப்படி என்ன பொய் சொன்னேன் என்று கேட்டார் மாமா. 500 ரூபாய் சட்டையை கொடுத்து 1000 ரூபாய் என்று சொல்லிட்டீங்க என்றான் குமரன்.
குமரா, நீ கேட்ட சட்டையை என்னால் வாங்கி தர முடியவில்லை. நான் வாங்கி தரலைனா நீ வருத்தப்படுவாய். அதனால் தான் 500 ரூபாய் சட்டையை 1000 என்று மாற்றினேன் என்றார். பொய் சொல்கிறது தப்பு தானே மாமா? நீங்கள் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டு நீங்களே பொய் சொல்கிறீங்களே என்றான். குமரா, பொய் சொல்கிறது தப்பு தான். ஆனால் பொய் சொல்வதனால் ஒருவருக்கு நன்மை கிடைக்குமானால் பொய் சொல்லலாம் என்றார். பொய்மையும் வாய்மையிடத்தில் புரை தேர்ந்த நன்மை பயக்கும் எனின். குறள் 292 என்று குறள் ஆசான் கூட கூறியிருக்கிறார் என்றார் மாமா. மாமா, இக்குறளை பள்ளியில் படித்திருக்கிறேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி மாமாவை கட்டி அணைத்து விளையாடினான். குமரா, உனக்கு மாமா ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஒரு பையை நீட்டினார். மாமா கொடுத்த பையை பிரித்து பார்த்தான். அதில் சட்டை இருந்தது. விலை 1000 என்று இருந்தது. ஓரக்கண்ணால் மாமாவை பார்த்து சிறு புன்னகையுடன், இது பொய் இல்லையே, உண்மை விலைதானே என்று சிரித்தான். மாமாவும் சேர்ந்து சிரித்தார். இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.